பெரும் குழப்பவாதியான தஜ்ஜாலுடைய அடையாளங்கள் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். dajjal பெரிய உடலமைப்பு அல்லது தடித்த உடலமைப்பு உடையவன். சிவந்த அல்லது பழுப்பு நிற அடர்த்தியான சுருள்முடி உடையவன். அவனுடைய நெற்றியில் காஃபிர் என எழுதப்பட்டிருக்கும். அதை முஸ்லிம்கள் அனைவரும், படிப்பறிவு உள்ளவர்கள் மற்றும் படிப்பறிவு இல்லாதவர்கள் என அனைவரும் படித்து அறிந்து கொள்வார்கள். அவனுக்கு வலது அல்லது இடது கண் குருடாக இருக்கும். குருடான கண் ஒரு முதிர்ந்த திராட்சை பழம் போல வெளியே வீங்கியிருக்கும். அவனும் ஒரு மனித இனத்தைச் சார்ந்தவன்தான். ஆனால் பெரும் குழப்பத்தை உண்டாக்கக்கூடியவன். இதெல்லாம் ஹதீஸ்களில் வரும் விஷயங்களாகும். மேலும் இன்னும் பல விஷயங்களை நம்முடைய இஸ்லாமிய அறிஞர்கள் இந்த தஜ்ஜாலை பற்றி ஆராய்ச்சி செய்து சொல்லியிருக்கின்றார்கள். இமாம் இப்னு கஃபீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்நிஹாயா என்ற கிதாபில் எழுதியிருக்கின்றார்கள். dajjal வருவதற்கு பிற்பட்ட மூன்று ஆண்டுகள் நிலம் மற்றும் வானம் தங்களது பங்களிப்புகளை குறைக்கும். முதல் வருடம் மழையின் மூன்றில் ஒன்று பெய்யும். இரண்டாவது வருடம் பாதி பெய்யும். மூன்றாவது வருடம் முற்றிலும் மழையில்லாமல் போகும் என்பதாக கூறியிருக்கின்றார்கள். இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஃபத்ஹுல் பாரி என்ற கிதாபில் எழுதியிருக்கின்றார்கள். அவனது வருகை என்பது இறுதி நாளின் முக்கிய அடையாளமாகும். அவனது சோதனையில் உலக மக்கள் அனைவரும் சிக்குவர். அல்லாஹ் யாரை பாதுகாக்கிறானோ அவர்கள்தான் மீட்கப்படுவார்கள் என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹ் இந்த தஜ்ஜாலுடைய சோதனையை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக.